இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. வெறுப்பு. வெறுப்பு தோன்றிய மறுகணம் அதுவரை அவ்வளவு அழகாக இருந்தவர்கள் எப்படி அழகற்றவர்களாக மாறுகிறார்கள்? அப்போதுதான் தெரிகிறது, அவர்கள் ஒல்லியாக, பருமனாக, உயரமாக, உயரமற்றவர்களாக, நிறமாக, நிறம் குறைந்தவர்களாக இருப்பது. அதுவரை கண்ணில் படாத தொப்பையும் தலையில் இருக்கும் வழுக்கையும் பளிச்சென்று தோன்றுகிறது. அதுவரை உறுத்தாத ஒரு பழக்கம் சற்றென்று முள்ளாக மாறி குத்துகிறது. நாம் நேசித்துக் கொண்டிருக்கும் போது ஒருவரை சரியாக கவனிப்பதில்லை போல. வெறுப்பின் பிறகுதான் அவர் முகத்தில் இருக்கும் பரு கூட உறுத்துகிறது. அவர் கையில் இருக்கும் வெட்டுத்தழும்பு கூட வெறுக்க காரணமாக அமைகிறது. நாம் உண்மையில் ஒருவருடன் அல்ல, எப்போதும் இரண்டு மனிதர்களோடு இருக்கிறோம். நேசிக்கும் போது காணும் ஒருவர், வெறுக்கும் போது காணும் மற்றொருவர். அன்பென்பது எது? அவர்கள் வெறுத்தாலும் நாம் அவர்களை கொண்டாடுவது. எங்கிருந்து வருகிறது அவர்களுடைய தோற்றம், பொருளாதாரம், அழகு, அன்பு, இதுவெல்லாம்? அன்பே காட்டப்படாத மனிதனை கூட நேசிக்கும் திறனுள்ளவன் காதல் கொள்வான், அன்பு செலுத்துவான், அன்பால் அவர்களை திக்கு முக்காட வைப்பான். அதுதானே நேசம். பிரதிபலன்கள் கொண்டு வருவது அன்பா, நேசமா? அழகென்பதும் அருவருப்பென்பதும் அவனுடைய அப்போதைய சிந்தனை, அவ்வளவே. ஒரு மனிதன் அழகாக தோன்றுவதும் பார்வைக்கு அழகில்லாமல் இருப்பதும் எதிர்முனையில் இருக்கும் மனிதனின் ரசனை சார்ந்தது, எண்ணம் சார்ந்தது. இறைவனின் படைப்பில் எல்லாமே அழகுதானே. அவனுடைய படைப்பை அழகென்றும் அழகில்லை என்றும் பகுத்தாயும் திறன் இந்த சாமானிய கண்களுக்குத்தான் உண்டு. நல்ல மனிதன் அகத்தை காண்கிறான். இவன் அன்பால் அவர்களை திக்கு முக்காட வைக்கிறான். இவர்களின் அன்பு அவர்களை மென்மைப்படுத்துகிறது, தூய்மைப்படுத்துகிறது, சரியாக்குகிறது. ஆக பார்வையில் உள்ள குறையை வைத்துக்கொண்டு எதிர்புறம் இருக்கும் பிம்பத்தை குறை சொல்வது தவறு என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.